வணக்கம். கோவை காந்தி மாநகர் பகுதியில் அமைந்துள்ள சான் அகாடமியின் 7வது ஆண்டு விழா பயிற்சியாளர் அமிர்தராஜ் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் காந்தி மாநகர் அரசு உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி மற்றும் 20வது ward councillor Mariyaraj, master Franklin Benny, master Premkumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். சான் அகாடமியில் பயிற்சி பெற்று தேசிய அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இங்கு பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவியர்களின் கராத்தே, ஜூடோ, நடனப் போட்டி மற்றும் பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் சான்றிதழ்களை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாஸ்டர் பிரேம்குமார் கூறுகையில், சான் அகாடமி இந்த பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் கலந்து கொள்கிறார்கள். மேலும் மாணவர்களின் பெற்றோர்கள் மிகவும் சிறப்பான முறையில் ஆதரவு தருகின்றனர். தலைமை பயிற்சியாளர் அமிர்தராஜ் என்னுடைய நெருங்கிய நண்பர். இந்த சான் அகாடமியின் ஆரம்ப காலத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தது. தற்போது இந்த பகுதியில் சிறப்பான பயிற்சி நிறுவனமாக வளர்ந்தது. இப்பொழுது 5 கிளைகள் உள்ளது. கோவை மாவட்டத்தில் 30 பயிற்சி பள்ளிகளை உருவாக்குவதே இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இங்கு பயிற்சி பெறும் மாணவர்கள் உலக அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள வைத்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதே சான் அகாடமியின் இலக்கு என்று கூறினார். இந்த விழாவில் முக்கிய பிரமுகர்கள், சான் அகாடமி பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.